Hello friends, வணக்கம். Welcome to Rekha Rajesh Kitchen. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா தை கிருத்திகை அன்னைக்கு எடுத்ததுங்க. இது வந்து எங்களுடைய இருபத்தஞ்சாவது வருஷம். நான் வந்து ஒரு அஞ்சு வருஷமாக எடுத்திருக்கேன். மீதி பசங்களாம் எடுத்தது வந்து ஒரு இருபது இருபது வருஷம் எடுத்துட்டாங்க. என்னுடைய இது வேண்டுதல், அவங்களதெல்லாம் வேண்டுதல் இல்லை. அப்படியே குடும்ப காவடியாக வந்து அப்படியே எடுக்க ஆரம்பிச்சிட்டோம். எல்லாரும் கிளம்பும்போது சா சாப்பாடெல்லாம் செய்து தழுவு போட்டு அதுக்கப்புறம் காவடி எடுப்போம். இப்போ நானே கிளம்புறதுனால சீக்கிரமாக கிளம்புனால சக்கரை பொங்கலை வச்சு வெத்தலை பாக்கு வாழைப்பழம் வச்சு அப்படியே சாமி கும்பிட்டு கிளம்பிடுவாங்க.
அது தள்ளி விட்டுறாத. எல்லாம் சாப்பிட்டுங்கிறாங்க. நான் மட்டும் ஒரு பொழுது கோவிலுக்கு போயிட்டு தான். ஹரோஹரா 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 ஆ ஹரோஹரா ஹரோஹரா.
எல்லாம் முடிச்சுட்டு இப்போ வந்து கோவிலுக்கு வந்து கிளம்பி நாங்கள் வந்து முருகர் கோவில் மேலே போயின்னு இருக்கோம். எல்லாரும் சாப்பிட்டாங்க. நான் மட்டும் ஒரு பொழுது, எப்பவுமே ஒரு பொழுதோட போய் நான் சாமி கும்பிட்டு அதுக்கப்புறமா தான் சாப்பிடுவேன். ஒன்று டிஃபன் எடுத்துன்னு போவேன், இல்லைன்னா வழியில் எங்கேயாவது சாப்பிடுவேன், இல்லைன்னா வீட்டுக்கு வந்து கூட அப்படியே விட்டுட்டு வீட்டில் வந்து கூட சாப்பிடுவேன். இந்த வாட்டி சக்கரை பொங்கல் செய்தலையே அதை எடுத்துன்னு போயிட்டேன், அதுதான் சாப்பிட்டேன். கோவில் வந்து நம்ம வந்து காவடி செலுத்திட்டு அதுக்கப்புறம் நான் சாப்பிட்டு வருவேன். கூட்டம் காலையில் போகும்போது கொஞ்சம் கம்மியாக இருக்கும், அதனால காலையில் கிளம்பிடுவோம். அந்த வீடியோ தான் கண்டினியூவாக பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணி.
ஹரோஹரா
மேல இருப்பாங்க வா, யாருமே இல்லை.
மேல இருப்பாங்க.
எல்லாம் போறீங்கம்மா சாமிக்கு உண்டியில போறீங்க. பசங்களாம்
யாருமே காவடி எத்தனும் இல்லையா? என்ன நீ மட்டும் வந்துக்கிற?
<laughs>
மேல இருப்பாங்க வா, யாருமே இல்லை.
google போறீங்கம்மா சாமிக்கு உண்டியில போறீங்க. பசங்களாம் இருக்கு.
யாருமே காவடி எத்தனும் இல்லையா? என்ன நீ மட்டும் வந்துக்கிற?
பார்த்தீங்கன்னா கோவிலுக்கு வந்து செலு காவடி செலுத்துறதுக்காக அங்கே வேல் இருக்கும். அங்கே தான் எப்போவுமே காவடி செலுத்துவோம். நம்ம உள்ளே போகணுன்னு பார்த்தா கியூ நிற்கிது பாருங்கள், அங்கேருந்து கியூ நிற்கிது உள்ளே போகிறதுக்கு. நம்ம வந்து ஸ்பெஷல் அந்த டிக்கெட்லாம் வாங்கிட்டு போகலாம். அதனால் ஒரு கோவிலுக்கு போகும்போது நேராக வந்து நின்று வெயிட் பண்ணி சாமி பார்க்கணுன்றாங்க இல்லையா? சரி, பசங்களாம் வந்து நிற்க மாட்டேங்கிறாங்க. அதனால் சரின்ட்டு நேராக எப்போ போனாலும் அப்படியே வெளியவே செலுத்திட்டு சாமி கும்பிட்டு வந்துடும். நம்ம எல்லையை மெரிக்கிறோமோ அவ்வளோதான் நம்ம. அதனால் வெளியே எப்போ தான் இப்போவாது கொஞ்சம் பரவாயில்ல, கூட்டம் கம்மியாக இருக்கும். நீங்கள் வந்து தை கிருத்திக்கெல்லாம் ஆடி கிருத்திகை ஆ ஆடி கிருத்திகைலாம் போனீங்கன்னா பார்த்தீங்கன்னா நாங்கள் இருபது வருஷமாக அப்படியே உள்ளே போய் வெளியே வர்றதுக்கு ஒரு ஃபோர் ஃபைவ் ஹவர்ஸ் ஆகுங்க. அவ்வளோ நேரம் ஆகும். சும்மா வெளியவே நம்ம செலுத்திட்டு வர்றதுக்கு அவ்வளோ கூட்டமாக இருக்கும். அப்போது இப்போ கொஞ்சம் நான் நான் எடுத்ததுலேருந்து தை கிருத்திகை எடுக்க ஆரம்பிச்சிட்டேன். இப்போ கொஞ்சம் வந்து கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும் நமக்கு போயிட்டு வர்றதுக்கு.
இப்போ பார்த்தீங்கன்னா காவடிலாம் வந்து நல்லபடியாக செலுத்திட்டு நல்லபடியாக சாமி கும்பிட்டு எல்லாம் காசு உண்டியெல்லாம் போட்டுட்டு அதுக்கப்புறம் அப்படியே வந்து கிளம்பி வந்தோம். அதுக்கப்புறம் கடையில் வந்து சரி கொஞ்சம் காரில் வந்து முருகர் விநாயகர் இந்த மாதிரி தோரணம் வந்தது, அதை வாங்கிட்டு அதுக்கப்புறம் ஒன் ஃபிஃப்டி சொன்னாங்க, அதை வாங்கிக்கின்னு அதுக்கப்புறம் மஞ்சள் குங்குமம் திருநீறு வேறு பெருசாக அதெல்லாம் வாங்குறதில்ல, நம்ம வருஷம் வருஷம் போகிறோம்ல அதனால் வாங்குறதில்ல. அதுக்கப்புறம் சரி அப்படியே சமோசா விற்றுட்டாங்க. ஒரே செகண்டில் வந்து ஏமாற்றிட்டாங்க பாருங்கள். கோவிலாண்டை வந்து வச்சு சேல்ஸ் பண்ணுறாங்க, ஏமாத்துறாங்க. அது எப்படின்னு தான் தெரியலங்க, எப்படி மனசு வரும்னு தெரியல. இருபது ரூபாய்க்கு மூணுன்னு சொன்னாங்க. லாஸ்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நாற்பது ரூபாய்க்கு வாங்கணும், அஞ்சு தான் கொடுத்துருக்காங்க. ஒன்று வந்து அடிச்சுட்டு இருக்கிறாங்கங்க. கோவிலாண்ட உட்காந்து அந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது, நம்பிக்கையோடு வாங்குகிறோம். கண் எதிர்க்கவே நான் அப்பயே எங்கள் வீட்டுக்காரர் சொல்ல சொல்லான்னு நினச்சேன். எனக்கு தெரிஞ்சது, இருந்தாலும் நான் கம்முன்னு வந்துட்டேன். காரில் வந்து சொன்னேன், அஞ்சு தான் கொடுத்தாங்க தெரியுமாங்க அப்படின்ட்டு. எப்படி சொல்கிற அப்படின்னாரு. அவங்க வைக்கும்போதே நான் பார்த்துட்டேன். சரி அவங்க வந்து அப்படி கோவிலாண்ட உட்காந்து அப்படி செய்கிறாங்கன்னு வச்சுக்கேன், அதை நம்ம போய் கேட்டால் அது வந்து அவங்களுக்கு தான் அசிங்கம். அதனால் நான் கம்முன்னு சைலண்ட்டாக வந்துட்டேன்.
அதுக்கப்புறம் வந்து சாவி கொத்து இருந்தது. அந்த சாவி கொத்து வந்து வாங்கின்னு வந்தோம். முருகர், வேலு, ஓம், அதில் வந்து முருகான்னு இருந்தது. அந்த மாதிரி சாவியெல்லாம் கொத்து வாங்கிக்கிட்டு, இந்த லெதரில் இருந்தது, அதெல்லாம் போயிடுச்சு சாவி நம்ம மாட்டுறது. அதனால் வாங்கிக்கின்னு அப்படியே வந்து நல்லபடியாக ரிட்டர்ன் வந்தாச்சு.
Bye. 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 Bye.
Car அப்படி கொஞ்சம் எடு.
Bye. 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 Bye.
Okay friends, இந்த வீடியோ இதோட முடிஞ்சது. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம், பாய்.